இன்ன இன்னைக்கு வந்து இந்த திருட்டு போன அல்ல தொலைந்து போன மொபைல் ஃபோன்களை கண்டுபிடிப்பதற்கான பதிவு செய்யும் வசதியோடு கூடிய ஒரு செயலியை இங்கு அறிமுகப்படுத்தணும். அதே மாதிரி சிசிடிவி விழிப்புணர்வுக்கான ஒரு குறும்படத்தையும், அப்புறம் சென்னை காவல் நிலையங்கள் அங்கிருந்த வாகனங்கள் அன்கிளைம்டு வெஹிக்கிள்ஸ் அகற்றப்பட்டு சுத்தமாக வைக்கப்பட்டிருப்பதை சித்தரிக்கும் ஒரு குறும்படத்தையும் இன்று வெளியிட்டோம். அந்த நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. பள்ளிக்கரணையில் ஒரு கையும் ரெண்டு காலும் கிடைத்த ஒரு மட்டும் அந்த குப்பை கிடங்கில் கிடைத்த ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது புலன் விசாரணையில் அது சந்தியா என்கிற பெண் அவருடைய கணவரால் கொலை செய்யப்பட்ட வழக்கு என்று தெரிய வருகிறது. அந்த வழக்கு இப்பொழுது புலன் விசாரணையில் இருக்கிறது.
சார், அது எப்படி எப்படி கண்டுபிடிச்சது?
அதாவது இது இது எப்படி எப்படி கண்டுபிடிச்சதுன்னா, எங்கெல்லாம் அந்த மிஸ்ஸிங் கேஸ் இருக்குது, அதை ரெண்டாவது அவங்க கையில் ஒரு டேட்டூ இருந்தது, இந்த மாதிரி தடயங்களை வச்சு அதை வந்து விசாரணை செஞ்சதில் அது தூத்துக்குடியை சேர்ந்த சந்தியாங்கிற ஒரு பெண்ணோட அரு ஒத்து போனதுனால அப்புறம் அவருடைய கணவர் யார் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு புலன் விசாரணை செய்யும்போது அவர் தான் இதை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது. இது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இன்னும் புலன் விசாரணையில் தான் தெரிய வரும். நன்றி.